மீடியா கொடுக்குற விளம்பரம் தானே. அவருக்கு என்ன என்ன செல்வாக்கு இருக்குது? அவர் ஏதாவது நிரூபிச்சார் அவர்? சொல்லுங்கள் பார்க்கலாம். விட்டா உடனே அடுத்த அப்படி சீமானுக்கிட்ட போவீங்க. ஒரு தேர்தலில் கூட டெபாசிட் வாங்கலை, அவர் வந்து மூணாவது பெரிய கட்சின்னு தூக்கி விட்றீங்க. ஒரு தேர்தலில் கூட டெபாசிட் வாங்காத சீமானும் தேர்தலே நிற்காத விஜயும் திமுக வந்து போட்டியாக நிற்குமான்னு நீங்கள் கிளப்பி விட்றீங்க. கேட்டால் சிரிப்பு தான் வருது. வேறு என்ன சொல்கிறது? டெண்டுல்கர் இருக்கார், பாரத ரத்னாவெல்லாம் கொடுத்தீங்க, ராஜ்யசபா உறுப்பினர் தெரியுமில்ல, யாருக்காவது தெரியுமா? சொல்கிறாங்க கரெக்டாக அந்த 1ஆம் தேதி சம்பளத்தாண்டி கரெக்டாக வருவார், கையெழுத்து போட்டு வாங்கிட்டு போயிடுவார், அவ்வளோதான். ஜெயபிரதா, ஹேமமாலினி, ரேகா, இளையராஜா என்ன என்ன பண்ணாங்க ராஜ்யசபையில்? நம்ம காசு பல கோடி ரூபாய் காசு அவங்க செலவு பண்ணி ஜாலியாக இருக்காங்க. அதை தவிர அவங்களெல்லாம் நமக்கு என்ன லாபம்? அதே சமயத்தில் கமல் போன்ற ஒரு சமூக நோக்கமுள்ள, சமுதாய சீர்திருத்த நோக்கமுள்ள ஒரு மனிதர் போனாக்கா
உதவி செய்ய போன தவெக மகளிர் அணியை காவல்துறை தாக்கியிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்? யாரு தூண்டிவிட்டது?
அதுக்கு ஆதாரம் காட்டுங்க. நான் சொல்கிறேன், அந்த காவல்துறைங்கிற பேரில் வந்தது இவங்க ஆளுங்களா தான். சினிமாக்காரர் மேக்கப் போட்டு கூட வந்திருக்கலாம்.
அது எப்படி சார் வந்து அவங்களுடைய ஆளே எப்படி சார் அடிப்பாங்க?
ஏன் வரக்கூடாது? ஏன் வரக்கூடாது? அவர் தான் பெரிய 150 கோடி ரூபா வாங்குற பெரிய
இந்த பாராட்டு விழால வந்து விஜய் அவர்கள் சொல்லியிருந்தாரு, ஜாதி பார்த்து ஜாதி ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்க, கொள்ளையடிச்ச காசை தான் உங்ககிட்ட திரும்ப கொடுக்க போறாங்க, உஷாரா இருங்க, மறுபடியும் மாட்டிக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. யாரை குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு?
தெரியாது.
உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும், சொல்லுங்க.
ஏன்னா நான் சொல்கிற அனுமானத்தை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? நீ 150 கோடி ரூபா வாங்கினியா, அதுக்கு வருமான வரி கட்டுனியா? நீ கட்டியிருக்க மாட்டேங்கிறதுக்கு என்ன ஆதாரம்னா, நீ ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்கின 60 கோடி ரூபாயில், அதுக்கு இறக்குமதி வரி கட்ட மாட்டேன்னு சொல்லி கேஸ் போட்டவன் நீ. வந்து வருமான வரி கட்டியிருப்பியா நீ?
உங்களது retrolux யூடியூப் சேனல்ல தற்பொழுது அரசியல், சினிமா மற்றும் வரலாற்று செய்திகள் மாதத்திற்கு 10 மில்லியனுக்கு மேல நம்முடைய நேயர்களிடத்துல சென்றடையுது. இந்த நிகழ்ச்சிகள்ல உங்களது பிசினஸை விளம்பரப்படுத்தவும் மில்லியன் கணக்கான நேயர்களுக்கு கொண்டு சேர்க்கவும் ஒரு அரிய வாய்ப்பு. தொடக்க கால சலுகையாக மாதத்திற்கு வெறும் 7,999 ரூபாயிலிருந்து ஆரம்பமாகிறது.
retrolux நேயர்களுக்கு வணக்கம். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் இணைந்திருப்பவர் மருத்துவர், அரசியல் விமர்சகர் kantharaj அவர்கள். வணக்கம் சார். 2026 அரசியல் களம் எப்படி அமைய போகுது?
2026 தேர்தல் நடந்ததுன்னா பார்த்துக்கலாம். ஏன்னா இன்றைக்கி அவர் போகிற போக்கு பார்த்தா, மோடி போகிற போக்கு பார்த்தாக்கா அவர் நடத்துவார் எனக்கு தோணல. தீவிரவாத தாக்குதல்னாரு, என்னென்னவோ சொன்னார், ஒன்றும் சரியாக வரல. அதுக்கப்புறம் கேட்டாக்கா இன்னும் அங்கே தான் நடந்தது, அமிர்தசரஸில் வந்து பொற்கோயில் மேலேயே குண்டு போட்டாங்கன்ற கதையெல்லாம் விட்டு பார்த்தாரு, எடுபடலை. ரஃபேல் விமானம் உளுந்து போச்சுன்னு சொல்கிறாங்களே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, விமானிகள் ஜாக்கிரதையாக இருக்கு, என்னென்னமோ கதை சொல்கிறார். வக்ஃபு வாரியத்தை வச்சுக்கிட்டு மத கலவரத்தை உண்டாக்க பார்த்தாலும் அதுலேயும் சரியாக வரல. அமலாக்கத்துறை ஒன்று தான் அவங்களுக்கு கையில் இருந்தது, அதுக்கும் உச்சநீதிமன்றம் தடை விதிச்சிருச்சு. இப்போ என்ன பண்ணுவார்? நாடு இன்றைக்கி ஆபத்தான சூழ்நிலை, தீவிரவாத தாக்குதல்லாம் நடக்கிறதுனால நாட்டுக்கு வந்து பாதுகாப்புக்கு அபாயம் இருப்பதால் தேர்தல் ஒத்தி வைக்கப்படுகிறது. நிலைமை சீரடைந்த பிறகு தேர்தல் நடத்தலாம்னு சொல்லி ஒரு வருஷம் தள்ளி போட்டாருன்னா நான் ஆச்சரியப்பட மாட்டேன். மோடிக்கு இன்னொரு ஆபத்து இருக்குது.
அவருக்கு 75 வயசு ஆகிடுச்சு. RSS கோட்பாடு பிரகாரம் 75 வயசில் வீட்டுக்கு போயிடணும். அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு இந்த நேரத்தில் நான் வெளியே அமிச்சிங்கன்னா நாட்டினுடைய பாதுகாப்புக்கு குத்தகம் வெளியே இருக்கிற நேரத்தில் நான் வெளியே போனால் ஆபத்தாக இருக்கும், அதனால் எனக்கு ஒரு வருஷம் பதவி கொடு அப்படின்னு சொல்லி கேட்டு ஒரு வருஷமே தேர்தலை தள்ளி போட்டாலும் நான் ஆச்சரியப்பட மாட்டேன். ஆனால் 2026 தேர்தல் நடந்தால் பார்த்துக்குவோம்,
தமிழ்நாட்டுல மாற்றம் நிகழுமா 2026ல?
பார்க்கலாம். நீங்களும் எவ்வளோ முயற்சி பண்ணுறீங்க, கொண்டாங்க, என்னென்ன உங்கள் செல்வாக்கு அதில் பார்க்கலாமே.
இல்ல உங்களுடைய அரசியல் பார்வை சொல்றேன்.
என்னுடைய அரசியல் பார்வை ஒன்று, நான் ஒன்றும் எனக்கு அரசியல் பார்வையே கிடையாது.
நீங்க ஒரு வியூகம் போட்டு வச்சிருப்பீங்கல்ல?
தெரிஞ்சால் நான் கட்சி ஆரம்பிச்சு போயிட்டுருப்பேன்.
எப்படி சார் ஒரு வியூகம் நீங்க போட்டு வச்சிருப்பீங்க?
நானும் ஒரு சீட்டை கேட்டிருப்பேன்.
கண்டிப்பா.
நான் நீங்கள்லாம் சேர்ந்தாமல் என்னை வந்து பிராண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. அந்த கட்சிக்காரருக்கு என்ன மனுஷனாக கூட மதிக்கிறது இல்லை. அதனால் நான் ஒண்டியால் தனியாக கத்திக்கிட்டு இருக்கேன். எனக்கு அது தேவையான்னு கூட தெரியல.
யாரா இருந்தாலும் ஒரு சாய்ஸ் இருக்கும். எந்த கட்சி வரும்னா இந்த கட்சி வரும்ன்ற மாதிரி பேசுவாங்க.
அது இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் யார் vijay சொல்கிறீங்க, தேர்தலில் நிற்காத ஆள். பாட்டாளி மக்கள் கட்சி பார்த்தா உடஞ்சிருக்குது. பழனிசாமி தேர்தலில் நிற்கிறத நிறுத்தி 5-6 வருஷம் ஆச்சு.
vijay அவர்கள் தேர்தலில் நிக்காத கட்சின்னு சொல்றாங்க.
ஆமாம், எந்த கட்சி எந்த தேர்தலில் நின்னார்?
தேர்தல்ல வந்தா தானே தெரிய போகுது.
வரவே இல்லையே. நீங்கள் தானே உயர்த்தி இந்த vijay சொன்னாக்கா இவர் ட்ரம்ப்பே வந்து நிற்கிறாருங்கிற அளவுக்கு நீங்கள் தான் ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. ப்ரூவ் பண்ணார் அவர்.
நாங்க என்ன சார் ஏத்தி விட்டோம்?
மீடியா தான் நம்ம, அதை வேறு யார் இருக்கா? மீடியா கொடுக்குற விளம்பரம் தானே. அவருக்கு என்ன என்ன செல்வாக்கு இருக்கிறது? அவர் ஏதாவது நிரூபித்தார் அவர்? சொல்லுங்கள் பார்க்கலாம். விட்டா உடனே அடுத்த அப்படி சீமானுக்கிட்ட போவீங்க. ஒரு தேர்தலில் கூட டெபாசிட் வாங்கலை. அவர் வந்து மூணாவது பெரிய கட்சின்னு தூக்கி விட்றீங்க. ஒரு தேர்தலில் கூட டெபாசிட் வாங்காத சீமானும் தேர்தலே நிற்காத விஜயும் திமுக வந்து போட்டியாக நிற்குமான்னு நீங்கள் கிளப்பி விட்றீங்க. கேட்டால் சிரிப்பு தான் வருது. வேறு என்ன சொல்கிறது?
அவர் தான் சொல்லிட்டாரே சார், 2026ல tvk dmk ரெண்டுத்துக்கு தான் போட்டின்ற மாதிரி சொல்லிட்டாரு.
அவருக்கு இருக்கிற நம்பிக்கை, அவருக்கு இருக்கிற நம்பிக்கை அப்படி தான் சொல்லணும். யாராவது திமுக இல்லை, திமுகவே இருக்காதுன்னு சொல்கிறாங்களா பார்த்தீங்களா? எல்லாரும் போட்டி போடுறது திமுக கிட்ட தான் வர்றாங்க. ஒன்றியத்தில் பாஜக ஒன்று அந்த கட்சி பற்றி பேச்சே எடுக்க மாட்டேங்கிறாங்களா? ஏன்னா அத்தனை பேரும் பாஜக கீழே இருக்காங்க. திமுக பாஜக அதுதான் 2026 நடக்குது. பாஜக கீழே வந்து vijay, சீமான், பழனிசாமி இவங்க 3 பேர் இருக்காங்க. பாமக, அவ்வளோதான்.
ஸோ இந்த கல்வி பாராட்டு விழாவில் வந்து இப்போ நிறைய பேசிட்டு இருக்கிற ஒரு பேசு பொருளா என்ன ஆகியிருக்குன்னா, இந்த மாதிரி நீட்டு வந்து உலகம் கிடையாது, நீட்டை தாண்டி வேற ஒரு உலகம் இருக்கு, அதை பாருங்கன்னு சொல்லிட்டு மாணவர்களுக்கு ஒரு மோட்டிவேட்டே பேசியிருந்தாரு. ஆனா இவங்க இப்போ அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவர் வந்து நீட்டுக்கு சப்போர்ட் பண்றாரு, பாஜக கூட கூட்டணி கண்டிப்பா அவர் வச்சிருவாரு, சப்போர்ட் பண்ணுவாருன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
அந்த பாயிண்ட்டுக்கு நான் போகல. பாஜக கூட கூட்டணி வைக்கிற பாயிண்ட்டுக்கு நான் போகல.
ஓகே,
அது பாஜகவோட தான் இருக்கார், கூட்டணி போக வேண்டியதில்லை.
பாஜக இருக்காருன்றதுக்கு என்ன ஆதாரம்?
அவர் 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 கட்சி ஆரம்பித்தது அவங்க தூண்டுதல் தான் ஆரம்பித்தார். அதில் நீங்கள் என்ன சப்பக்கட்டு கட்டினாலும் உலகத்துக்கு தெரியும்.
ஓகே,
அமலாக்கத்துறை மிரட்டின உடனே கட்சி ஆரம்பித்தார். எதுக்காக அவங்க அப்பா ஆரம்பித்த கட்சியை மூட சொன்னார்?
அரசியலுக்கு வர்றதா இருந்தால் அன்றைக்கி அவங்க அப்பா ஆரம்பிச்ச கட்சியை ஆரம்பிச்சுட்டு இன்றைக்கி 10 வருஷம் போயிருக்கும் இல்லை. அப்புறம் போன தடவை சட்டமன்ற தேர்தல் என்னத்துக்கு திமுக பெயிண்ட் அடித்த சைக்கிளில் என்னத்துக்கு வந்தார் ஓட்டு போடுறதுக்கு? அந்த அளவுக்கு திமுக கூட சுற்றிக்கிட்டு இருந்தாலும் திடீர்னு திமுக எதிராக போகிறாருன்னா என்ன ஆச்சு? உங்களால் வந்த கூத்து தாம்மா. ஒரு படத்துக்கு 150 கோடி ரூபா வாங்குறதா சொன்னீங்க. வருமான வரி கட்டினாரா? சர்டிஃபிகேட் காட்டுவாரா? 150 கோடி ரூபாய் இவருக்கு வருமானம் கொடுக்குற அளவுக்கு ஒரு ப்ரொடியூசர் இருக்கான்னா அந்த படத்துக்கு 1000 கோடி ரூபா செலவாக இருக்கும். அந்த 1000 கோடி ரூபாய் அந்த ப்ரொடியூசருக்கு எப்படி வந்தது? அந்த படம் எப்படி வந்தது? நேர்மையாக சம்பாரித்த காசா? அப்படி ஏதோ ஒரு ஊழலோ ஏதோ ஒரு தப்பான வழியில் வந்த காசில் வந்த இதெல்லாம் வந்தது தான் இவருக்கு 150 கோடி வந்தது. தவறான முறையில் வந்தது தான். அந்த படத்துக்கு அந்த படம் வெற்றிகரமாக ஓடி 1000 கோடி வசூல் பண்ணிச்சுன்னு சொல்கிறாங்களே, அந்த 1000 கோடி தேட்டரில் போட்டு வந்துருமா காசு? பிளாக்கில் டிக்கெட் விட்டு தானே வந்தது.
நேர்மையா சம்பாதிக்கலாம்னு சொல்றீங்களா?
நேர்மையாக சம்பாரிச்சிருந்தா எப்படிம்மா 1000 கோடி வர்றதுக்கு எத்தனை தேட்டரில் நீங்கள் ரிலீஸ் பண்ணீங்க, எத்தனை சீட் இருந்து ஒரு டிக்கெட்டுக்கு என்ன விலை வச்சுங்க, 1000 கோடிக்கு வந்தது கணக்கு காட்டுங்க.
நேர்மையா
2 படங்களுக்கு ரெய்டு நடந்ததுக்கப்புறம் இன்றைக்கி அந்த பேச்சை பேசுறது இல்லையே. அதுக்கு முன்னாடி படங்களை போட்ட உடனே vijay படம் ரிலீஸ் ஆன ஒரே காட்சியில் 1500 கோடி ரூபாய் வசூல். இன்றைக்கி அதை காணுமே, ரெய்டு வந்தது. அதுக்கப்புறம் தானே நீ வர்ற. உங்கள் அப்பாவை கட்சி நடத்தக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு வெளியே போன ஆள் இன்றைக்கி நீ கட்சி ஆரம்பிக்கிறேன்னா என்ன அழுத்தத்தினால ஆரம்பிச்ச நீ? நீ நாட்டுக்கு நல்லது செய்யணுன்னாக்கா சூர்யா கார்த்திக் இருக்காங்கம்மா. ஆயிரக்கணக்கான இளைஞர்களை காப்பாற்றுறாங்க, ஆயிரக்கணக்கான உழவர்களுக்கு அவங்க காசு கூட அவங்க அரசியல் கட்சி நடத்தலை. சேவை செய்யணும்னு நினச்சா சேவை செய்யலாம், அரசியலுக்கு வரணுங்கிற அவசியம் கிடையாது. அதை விட பெரிய லாபத்தை நீ எதிர்பார்த்து வர்ற, அல்லது ஏதோ ஒரு அழுத்தத்தின் காரணமாக நீ வர்ற.
என்ன லாபமா இருக்கும்?
என்ன லாபம்னு உங்களுக்கு தெரியாதா?
நீங்க சொல்லுங்க, என்ன லாபம்?
ஏன் எதுக்கு நான் சொல்லணும்? அரசியல் எதுக்காக வரேன்? அரசியலுங்கிறது இன்றைக்கி ஒரு பிஸ்னஸ். ஒரு 2 கோடி ரூபா போடுறேன்னாக்கா அந்த பணத்தை செலவு பண்ணி நான் ஓட்டு வாங்கி ஜெயிச்சிட்டேன்னாக்கா எம்எல்ஏவோ ஏதோ ஒரு ஆயிட்டேன்னா அதை வச்சுட்டு நான் வந்து லைசன்ஸோ இது வாங்குறது அது ஊழல்லாம் பண்ணி ஒரு வருஷத்தில் அந்த 2 கோடியை விட்டது 5 கோடியாக 5 வருஷத்தை சம்பாதிப்பேங்கிறதுக்காக போடுறது தான் அது. இன்றைக்கி election is a business, politics is a business. இவ்வளோ முதல் போட்டால் இவ்வளோ சம்பாதிக்கலாங்கிற நம்பிக்கையில் வர்றோம், அவ்வளோதான் அது. அதுதான் அரசியல் கட்சி. நீங்கள் 150 கோடி ரூபாய் வருமானத்தை விட்டுட்டு நீ வர்றேன்னாக்கா அதை விட பெருசாக சம்பாதிக்க முடியுங்கிறதுனால தான் நீ வர்றேங்கிற நான் சொன்னதுக்கு இல்லைங்கிறதுக்கு நீ ஆதாரத்தை காட்டு. நீ சேவை செய்யணும்னு நினச்சாக்கா சூர்யாவை பாரு, இவர் கார்த்திகை பாரு, அவங்களும் தான் இருக்காங்க. உன்ன அளவுக்கு அவங்க சம்பாதிக்கலையே. சம்பாதிக்கிற காசு எத்தனை ஏழை மாணவர்கள், என்னுடைய மாணவர்கள் 2 பேர்த்துக்கு சொன்ன உடனே காசு அமிச்சாங்க. ஒரு வாரத்தை அவங்களுடைய எலிஜிபிலிட்டியை நான் சொன்னேன். ஒரு பெண், அவங்க அப்பா வந்து கட்டடம் கட்டுற கூலி தொழிலாளி, 50,000 ரூபா காலேஜ் ஃபீஸு.
கேட்டேன், உடனடியாக பணம் வந்தது. ஒரு அமௌண்ட்டு கொடுத்தாங்க. அந்த ஆதாரத்தை காட்டினேன். 10வது நிமிஷம் ஆன்லைனில் டிரான்ஸ்ஃபர். சேவை அந்த மாதிரி நடக்குதுமா. சேவை செய்யணும்னு நினச்சா நடத்தலாம். கமல் இருக்கார், ரசிகர் மன்றம்னு வைக்கல, அவர் நற்பணி மன்றம்னு வச்சார். எத்தனை ரத்த தான முகாம்கள் நடத்திருக்கோம் தெரியுமா? நான் போய் நின்று இருக்கேன். கௌதமி வந்து என்னோட ஹெல்ப் பண்ணுவாங்க. சேவை செய்யணும்னு நினச்சா அதெல்லாம் தேவை. உங்களுக்கு அரசியல் கட்சி தேவையில்லை. சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் இருக்குது. 150 கோடியை விட பெருசாகணுங்கிறதுக்காக தான் நீ ஏதோ இது சொல்லிக்கிட்டு உள்ளே வர பார்க்குற. இல்லைன்னு சொல்லு, அவ்வளோதான்.
கமல்ஹாசன் அவர்கள் வந்து இதுக்கு முன்னாடி வந்து மன்னர் ஆட்சியை ஒழிக்கணும், திமுக ஒழிப்பேன் அப்படின்னு பேசிட்டு இப்போ திமுக கூட நின்று இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக ஒரு பத்திரிகையில கேள்வி ஒன்று கேட்டிருந்தாரு. அவர் வந்து நாட்டுக்கு தேவை அதனால வந்திருக்குன்ற மாதிரி பேசினாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாம்மா, இப்போ ஜனநாயகம், சர்வாதிகாரம், மன்னர் ஆட்சின்னு 3 வகையான ஆட்சிகள் இருக்குது. இதில் வந்து ஜனநாயகத்தை நம்ம ஏன் ஏற்றுக்கிறோன்னா, குறைகள் குறைவானது, குறைகள் அற்ற இல்லை, குறைகளே இல்லாததல்ல, குறைகள் குறைவானது. புரியுதா? மன்னர் ஆட்சியில் நீங்கள் கேள்வி கேட்க முடியாது. சர்வாதிகாரத்தில் வாயை பேச திறந்தீங்கன்னா கொண்டு போடுவான்.
ம்.
இங்கே தான் நீங்கள் கேள்வி கேட்க முடியும். தப்பு நடந்தால் சரி பண்ணுறாங்களோ இல்லையோங்கிற அட்லீஸ்ட் கேள்வியாவது கேட்கலாம். அதனால தான் ஜனநாயகம் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அது மாதிரி தான் திமுக குறைகள் குறைவான கட்சிங்கிறத தான் நம்ம ஏற்றுக்கிறோம். குறைகள் அற்ற கட்சி அல்ல. ஆயிரக்கணக்கான இப்போ ஒரு ரோடு சரியா இல்லை. சென்னை வந்து பெங்களூரோட மோசமாக இருக்குது. ஆவடி பக்கமெல்லாம் நமக்கு ரோடே கிடையாது. கார்பரேஷன் என்ன பண்ணுதுன்னு தெரியல. அங்கே தான் வேலை பார்க்குறேன் நான். இடுப்பு உடஞ்சி போகுது, முதுகெலும்பு ஸ்பைனல் இது டிஸ்க் ப்ரொலாப்ஸ் வந்து பல பேர் படுத்திருக்கான். சாலைகள் அவ்வளோ மோசமாக இருக்குது. அதை யாருமே கவனிக்கலை. இதெல்லாம் யாருமே சொல்லவும் இல்லை. குறைகள் இல்லைன்னாக்கா ஆயிரக்கணக்கான குறைகள் என்னால் சொல்ல முடியும். அந்த அந்த சாலையில் பள்ளம் படுகுழியெல்லாம் இருந்த சாலையெல்லாம் போட்டது வந்து சொன்னால் இது அந்த அந்த ஏரியா வச்சு அந்த அமைச்சர் இருக்கார், என் வீட்டுக்கு பின்னாடி இருந்தாலும் ஆவடி இருந்தால் நான் இருந்தேன். அவர் காலத்தில் போட்ட ரோடு தார் ரோடு. ஒரு மழை பெஞ்சதுன்னா தார் ரோடு அப்படியே அடிச்சுக்கிட்டு போயிடும். அந்த மாதிரி ஒரு தார் ரோடு அவர் போட்டார். இன்றைக்கி அவர் வேறு கட்சிக்கு போயிட்டார். இன்றைக்கி திமுக ஆட்சியில் அவங்க மாட்டிட்டு முடிக்கிறாங்க. இவங்களும் வந்து 4 வருஷமாக ரோடே போடல. பள்ளத்தில் உளுந்து எந்திரிச்சு போகணும். எனக்கு ஆவடி போகிறதுக்கு கூட இப்போ சொன்னால் நம்ப மாட்டீங்க. என்கிட்ட பணியாற்றிக்கிட்டு இருந்த 2 பெண் ஆசிரியர்கள் கல்யாணம் ஆச்சு. அவங்க வீட்டில் வந்து வேலை ரிசைன் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. என்னன்னா அந்த ரோடு குழியும் குண்டும் குழியுமா இருக்குது. அதில் வந்து இதை பண்ணாக்கா கற்பம் தரிச்சாக்கா கரு நிற்காதுன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. வேலை வேணாம். நான் அந்த கார்பரேஷன் இவர்கிட்ட சொன்னேன், சார் இங்கே அந்த ரோடுக்கு போட்டுருங்க, கர்ப்பிணிகள் இந்த பாதையை பயன்படுத்த வேண்டாம், கருச்சிதைவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு போடுங்க சார். அவங்க சொன்னது உண்மையாகி போச்சு. அவங்க 2 பேரும் உடனே கருத்தரிச்சிட்டாங்க, குழந்தையும் பெற்றுட்டாங்க.
ஓ.
கல்யாணம் ஆகி 5 வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்தாங்க. வேலையை விட்டு நின்ன பிறகு அவங்களுக்கு குழந்தை பிறந்தது, நிரூபணம் ஆகிப்போச்சு.
இன்றைக்கி பெண்கள் வந்து கல்யாணம் ஆச்சுன்னா உடனே வேலையை விட்டு போயிடுறாங்க, அந்த ரோட்டில் வரக்கூடாது. அந்த அளவுக்கு மோசமாக இருக்குது. அந்த அளவு இதெல்லாம் வந்து சொல்கிறதுக்கு எந்த எதிர்கட்சியும் காணும், எவ்வளவோ இருக்குது. ஆனால் சொல்லும்போது நீ போட்ட ரோடு தானே பண்ணுறாங்க, முடிஞ்சு போச்சு. எதிர்கட்சிகள் சரியா இல்லை. அதனால தான் இப்போ நம்ம வந்து அன்னைக்கு வந்து கமல் வந்து எதிர்த்தார். இன்னைக்கு பார்த்தா இருக்கிறதுல யாரா உத்தமான்னு பார்த்தாக்கா திமுக தான் பெட்டராக இருக்குது. திமுகவோட சேர்ந்து நம்ம அவங்கள சில சில பல குறைகளை நம்ம சரிப்படுத்திட்டோம்னா அந்த ஆட்சியை நம்ம சரிப்படுத்த முடியுங்கிற நம்பிக்கையில் அவர் உள்ளே வர்றாரு. அவருடைய ஆலோசனைகளை கேட்டு திமுக வந்து தன்னுடைய தவறுகளை திருத்திக்கலாம்.
கேட்பாங்களா?
ஆமாம், ஏன்னா வந்து கமல் வந்து ஒரு வித்தியாசமான ஆள். அவருடைய படங்களில் வந்து நம்மவர் போன்ற படங்கள்லாம் வந்து சமூக கருத்துக்களை அவர் சொல்லியிருக்கிறார்.
ஆமா.
அன்பே சிவம் போன்ற படங்கள்லாம் சமூக கருத்துக்களை அவர் சொல்லியிருக்கிறார். சமூக அக்கறையோட திராவிட இயக்கங்கள் காலத்தில் இருந்த சமூக அக்கறையோட கொண்ட படங்கள் கமல் காலத்தில் தான் திரும்பி வந்தது. மற்ற எல்லா படங்களும் பொழுதுபோக்கு அம்சங்கள். ரஜினிகாந்த் படத்தில் என்ன பாடத்தை நீங்கள் கற்றுக்க போகிறீங்க? வருவார். அவங்க படங்கள்லாம் என்ன இருக்குது? சில சில இன்னும் சொல்ல போனால் பாட்டு சீனை வச்சு தான் அது வேறு படங்கிறதே தெரியும். இல்லாட்டி போனால் அதே கதையை தான் நம்ம பார்த்துக்கிட்டோம், ஒரே கதை தானே. அதனால் சமூக அக்கறையோட சில படங்களை எடுத்தவர் வந்து இன்றைக்கி இருக்கிறது பார்த்தீங்கன்னா கமல் தான் இருக்கார். அப்படிப்பட்டவருடைய ஆலோசனைகளை கேட்டு அவர் திமுக வந்து ஆட்சி நடத்துறதுக்கு வாய்ப்பாக இருக்குங்கிறதுக்கு தான் அனுப்புகிறாங்க. ராஜ்யசபைக்கு போகும்போது அங்கே வந்து அவருடைய கருத்துக்களை அவர் சொல்லுவார். இல்லை அமைச்சிருக்கீங்களே பெரிய ஆட்கள் எல்லாம் என்னைக்காவது வாயை திறந்து பேசியிருக்காங்களா? டெண்டுல்கர் இருக்கார், பாரத ரத்னாவெல்லாம் கொடுத்தீங்க, ராஜ்யசபா உறுப்பினர் தெரியுமில்ல, யாருக்காவது தெரியுமா? சொல்கிறாங்க கரெக்டாக அந்த 1ஆம் தேதி சம்பளத்தாண்டி கரெக்டாக வருவார், கையெழுத்து போட்டு வாங்கிட்டு போயிடுவார், அவ்வளோதான். ஜெயபிரதா, ஹேமமாலினி, ரேகா, இளையராஜா என்ன என்ன பண்ணாங்க ராஜ்யசபையில்? நம்ம காசு பல கோடி ரூபாய் காசு அவங்க செலவு பண்ணி ஜாலியாக இருக்காங்க. அதை தவிர அவங்களெல்லாம் நமக்கு என்ன லாபம்? அதே சமயத்தில் கமல் போன்ற ஒரு சமூக நோக்கமுள்ள, சமுதாய சீர்திருத்த நோக்கமுள்ள ஒரு மனிதர் போனாக்கா அதில் ஏதாவது ஒரு பேசுவார், நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால தான் அனுப்புகிறாங்க. தகுதியற்றவர் அனுப்பலை.
சரி, இப்ப நீட் தேர்வுக்கு எதிராக குரல் கொடுக்கல விஜய் அவர்கள், அதை அப்படியே மழுப்பிட்டாருன்ற மாதிரி பேசினாங்க.
நீட் தேர்வை பற்றி
அதே நீட் தேர்வுக்கு எதிராக இப்போ துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் நீட்டுக்கு எதிராக லட்சக்கணக்கான கையெழுத்துக்களை மாணவர்கிட்ட வாங்கினாங்க. இப்ப அந்த கையெழுத்துக்கள் எங்க இருக்கு? அவரோட ஆபீஸ்லயே தூங்கிட்டு இருக்கா, இல்ல குப்பையில இருக்கா?
அமிச்சாச்சு. ஓ இல்லை, உங்களுக்கு ஒருத்தர் ஒரு ஆள் உங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன், அவரை காப்பாற்றுறீங்கன்னு நினைக்கிறேன். ரவின்னு ஒருத்தர் இருந்தார் தெரியுமில்ல, கவர்னர்.
ஓகே,
அவர் ஆஃபீஸில் அவர் ஆஃபீஸில் போய் கேளுங்க, எல்லா ஃபைலும் அங்கே தான் இருக்கு.
RN Ravi ஏன் அழுத்தம் கொடுக்கல இவங்க?
அழுத்தம் கொடுத்து கேஸெல்லாம் போட்டாச்சுமா. போட்டு இன்றைக்கி வந்து கவர்னருக்கு மரியாதை இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சாச்சு.
எங்க
இனிமேல் தான் அனுப்ப முடியும். 3 வருஷமாக ஒரு ஃபைலை கூட அனுப்பலையே, அதானே கேஸு.
நம்ம தானே, அவங்க தானே சார் கேட்டிருக்கணும். ஃபைல் கொடுத்ததோட நிறுத்திட்டாங்களே.
கேட்டாச்சுமா, கேட்டு கேட்டு முடியாதுன்ட்டு போயிட்டார்ல, என்ன பண்ணுவேன்ட்டு போயிட்டார்ல.
அப்புறம் தானே கோர்ட்டில் கேஸ் போட்டாங்க. கோர்ட்டில் கேஸ் போட்டு நடக்கலையே. அதுக்கப்புறம் தானே 142வது விதியின் கீழே கவர்னருக்கு எந்த அதிகாரமும் இல்லைன்னு அவங்க கொடுத்த அப்புறம் தானே மாட்டிட்டு முடிச்சுட்டு ஓடினார் அவர். உடனே 3 இதை மசோதாக்களை நிறைய கையெழுத்து போட்டு அனுப்பிச்சார். அந்த தீர்ப்பையே உண்டு இல்லைன்னு ஆக்கிறதுக்காக ஜனாதிபதியை விட்டுல மோடி ஃபைட் பண்ணார்.
ஓகே.
அது உச்சநீதிமன்றம் கிளீனாக சொல்லி ஜனாதிபதி கேட்க முடியாதுட்டாங்க. அந்த அளவுக்கு திமுக வந்து போராடி கொண்டு வந்துருச்சு. இனிமேல் அதெல்லாம் நிறுத்த முடியாது. நீட் தேர்வை பற்றி என்னுடைய அபிப்பிராயம் வந்து நான் வந்து அதில் வந்து vijay சொல்கிறதை நான் ஏற்றுக்கிறேன். நீட் தேர்வில் தப்பு இல்லைம்மா. தேர்வு ஒரு சுண்டக்கா தேர்வு, அது அனாவசியமாக எழுதி பாஸ் பண்ணிடலாம். அயோக்கியத்தனம் பண்ணுறான். உத்தரப்பிரதேசத்தில் ஆன்சர் பேப்பர்லாம் உள்ளே எழுதி ஆன்சரை கொடுத்து பாஸ் பண்ண வைக்கிறானுங்க. இங்கே தமிழ்நாட்டில் வந்து தாலிக்கை இருந்தால் கூட எடுத்து காட்டுன்றான். உள்ளாடைகள்லாம் சோதிக்கிறான். இங்கே அவ்வளோ ஸ்ட்ரிக்ட்டு. அங்கே ஆசிரியர்களை ஆன்சர் எழுதி கையில் கொடுக்குறான். அங்கே எல்லாரும் ஃபஸ்ட் ரேங்க் வர்றான். இங்கே 40க்கு அப்புறம் தான் நமக்கு ரேங்கை கொடுக்குறான். ரேங்க் வைஸ் தான் உங்களுக்கு பாடங்களை கொடுப்பாங்க. நான் கண்டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறேன், அதுக்கு 40 மார்க் வாங்கணும். நான் 35 வாங்குறேன். 35 வாங்கினவங்க வந்து பிரசவ டாக்டராக தான் வர முடியும். எனக்கு பிரசவ டாக்டராக தான் கொடுப்பான். எனக்கு பிரசவத்தில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. என்ன ஆகும், என்ன ஃபோர்ஸ் பண்ணி படிக்க வச்சேன்னா என்ன ஆகும்னா, அந்த பிரசவத்துக்கு வர்றப்ப தாயை நான் கொன்று போடுவேன், அக்கறை இல்லாமல் கொன்று போடுவேன். இவ்வளோ ஆபத்து இருக்குது நீட்டில். இதில் அது நீட் தேர்வில் தப்பு இல்லை, அயோக்கியத்தனம் பண்ணுறான். உத்தரப்பிரதேசத்தில் எழுத்தறிவு இல்லாத பசங்கள்லாம் வந்து ஃபஸ்ட் ரேங்க் பாஸ் பண்ணுறான். நம்ம பசங்களுக்கு 40,000 ரேங்க்குகளை கொண்டு போயிடறான்.
நீட் தேர்வே தப்பு தானே சார்?
நீட் தேர்வில் எந்த தப்பு இல்லாமல் அந்த கேள்விகள்லாம் நீங்கள் நானும் எழுதி போடலாம். பள்ளி கொடுத்து பையன் எழுதிடுவான் ஆன்சரு. இவன் திருத்தறதில் பண்ணுற அயோக்கியத்தனம் தானே. அந்த அயோக்கியத்தனத்தை தான் நிறுத்துங்கிறோம் நம்ம. நீட் தேர்வுங்கிறதே வந்து உலகம் முழுவதிலும் வந்து சென்னை வந்து மெக்கா ஆஃப் மாடர்ன் மெடிசன் பேர் வாங்கிடுச்சுமா. இன்றைக்கும் போங்க, வியாழக்கிழமையில் 2 பிளேன் ஸ்பெஷல் ஃப்ளைட் வரும் ஒரு குறிப்பிட்ட டாக்டருக்கு. உலகம் முழுவதும் பேஷண்ட்ஸ். அவர் தான் எனக்கு பைபாஸ் சர்ஜரி பண்ணவர். உலகம் முழுவதும், அமெரிக்காவில் இருந்து, ஆப்பிரிக்காவில், எல்லா இடத்துலேருந்து அவருக்கு வர்றாங்க பேஷண்ட்ஸு. வியாழக்கிழமையில் 2 ஃப்ளைட் வருது, 600 patient. Mecca of modern medicine. அதை ஒழிச்சு கட்டுறதுக்காக கொண்டு வந்தது தான் நீட் தேர்வு. இந்த மருத்துவக் கல்லூரிகளெல்லாம் அந்த வடநாட்டு பசங்களை கொண்டு வந்து இங்கே சேர்த்து இந்த கல்லூரிகளுடைய ஸ்டாண்டர்டை ஒழிச்சு கட்டுறதுக்காக கொண்டு வந்தது தான் நீட் தேர்வு. அவனுக்கு ஃபஸ்ட் ரேங்க் கொடுத்து மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் சத்தீஸ்கரில் பட்டாணி கடையில் விற்றுட்டு பானிபூரி விற்றுட்டு இருந்தவனுக்கு இங்கே சீட்டு கிடைக்கும். அவன் டாக்டரை என்ன கிழிப்பான்? இதுதான் நீட் தேர்வு நடக்கிற அயோக்கியத்தனம். புரியுதா இப்போ உங்களுக்கு? நம்ம பசங்களை ஒழுங்காக நீங்கள் நடத்துனீங்கன்னா இங்கே ஊரில் இல்லாத இது உள்ளாடைகளை செக் பண்ணுறாங்கம்மா. பெண்கள்னு கூட பார்க்கலையே.
ஏன்னா அதை தான் சொல்கிறேன், அந்த நீட் தேர்வை வந்து மாநில அரசே எடுத்து நான் நடத்துகிறேன்னு சொல்லுங்க, என்ன ஆகுதுன்னு பாருங்க. விடமாட்டேங்கிறாங்க. அதுக்கு RN Ravi தடுக்கிறார், கவர்னர் அந்த உத்தரவை அனுப்ப மாட்டேங்கிறார். இவ்வளவும் நடக்குது. என்னமோ அவங்க போராடலையா கீராடலையான்னு உங்கள் கண்ணை நீங்கள் மூடிக்கிட்டாக்க பார்க்குற எங்களுக்கு கண்ணு இருக்குது, நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.
சார், தவெக பொறுப்புல இருக்கக்கூடிய ஒருத்தர் சொல்றாரு, வட சென்னையில ஒரு 22 வீடு வந்து பத்தி எரிஞ்சது. அந்த மாதிரியான ஒரு டைம்ல வந்து முதல்வருக்கு ஆடல் பாடல் நிகழ்ச்சி தேவையா, அதை பார்த்துட்டு இருக்காரு, இங்க பார்க்கலையா அப்படின்ற மாதிரி பேசுறாரு.
இல்லை
அவருடைய பதிலுக்கு உங்களுடைய
இல்லை கரெக்டு தான். அந்த சமயத்தில் ஸ்டாலின் எப்படி மூச்செல்லாம் விட்டுக்கிட்டு இருந்தார், எப்படி யூரின் பாஸ் பண்ணார், ஆடல் பாடல் எங்கே போய் பார்த்தாரு? ஒருவேளை இவர் தலைவர் ஆடல் பாடல் பார்த்துக்கிட்டு இருந்தார், அதை சொல்கிறாங்களா? ஏன்னா பிளேனில் ஸ்பெஷல் ஃப்ளைட்டில் மடியில் உட்கார வச்சுட்டு போனவராச்சு, அது மாதிரி போகணுங்கிறாங்களா? அந்த குடிசை எரிஞ்சதுக்கு வந்து இவங்களுக்கு எப்படி தெரிஞ்சுது? அந்த மக்கள் யாரும் போராடலையே, ஒன்றும் சொல்லலையே. ஒருவேளை இவங்களே வச்சாங்களோ, இப்படி ஒரு சீனை கிரியேட் பண்ணாங்களோ, அரசியலில் வரணுங்கிறதுக்காக அப்படி ஒரு ஸ்டண்ட் அடிக்கிறாங்களோ? குடிசை மாற்று வாரியம் எப்படிமா அங்கே ஏதுமா குடிசை எப்படிமா வந்தது? குடிசைகளை பூரா எடுத்துட்டதுக்கப்புறம் கூரை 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 வேந்த ஏதோ இடமே இல்லாத போய் எப்படி நெருப்பு பிடிச்சது? உயிர் சேதம் ஏதாவது இருக்கா? இவங்க மாத்திரம் இருக்காங்க, தாவேகாவை தவிர வேறு எந்த கட்சியுமே போகலையே அப்படின்னா என்ன அர்த்தம்? சீரியல் பார்க்குற மாதிரி இருக்குது. மாமியாரே மருமகளை அடிச்சு கொள்றதுக்கு ஆள் அனுப்பிச்சுவிட்டு புருஷன் மேலே பழி போடுற மாதிரி இருக்குது. சீரியல் கதை பார்க்குற மாதிரி இருக்குது.
சார், அப்போ உதவி செய்ய போன தவெக மகளிர் அணியை காவல்துறை தாக்கியிருக்காங்க, அதுக்கு என்ன காரணம்? யாரு தூண்டி விட்டது?
அதுக்கு ஆதாரம் காட்டுங்க. நான் சொல்கிறேன், அந்த காவல்துறைங்கிற பேரில் வந்தது இவங்க ஆளுங்களா தான். சினிமாக்காரர் மேக்கப் போட்டு கூட வந்திருக்கலாம்.
அது எப்படி சார் வந்து அவங்களுடைய ஆளே எப்படி சார் அடிப்பாங்க?
ஏன் வரக்கூடாது? ஏன் வரக்கூடாது? அவர் தான் பெரிய 150 கோடி ரூபா வாங்குற பெரிய ப்ரொடியூசர். ஒரு சீனை கிரியேட் பண்ணியிருக்கலாம்ல. கொளுத்துங்கடா கொளுத்தி விட்டு இந்த மாதிரி சீனை பண்ணுங்கன்னு ஒரு சீரியல் கூட எடுத்துருக்கலாம்ல. இல்லைன்னு சொல்ல முடியுமா? இவ்வளோ அழுத்தமாக சொல்கிறாங்க. காவல்துறை தாக்கி தான் இது பண்ண பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட இருந்து ஒன்றே காணோம், எல்லாமே தவெக சொல்லுது. அப்போ அவங்களுக்கு தான் அது தெரிஞ்சிருக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு தடவை ஒன்று நடந்தது. கமலாலயத்தில் வந்து பெட்ரோல் வெடிகுண்டு வெடிச்சது அதிகாலை 4 மணிக்கு. 10 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிற அண்ணாமலை வந்து உடனடியாக வந்துட்டார். வந்து பார்த்து நின்று போஸ் அப்படியே சோகமாக. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு யூடியூப் ஆஃபீஸ் இருக்குது. நான் நினச்சேன் பெட்ரோல் வெடி குண்டு வந்து ஹங்கேரியில் போட்ட பெட்ரோல் வெடி குண்டு மாதிரி நான் நினச்சிக்கிட்டு டி நகரே எல்லாம் இடிஞ்சு கொட்டி போயிட்டுருக்கு. அங்கே போய் பார்த்தாக்கா என்னங்க ரோடு அப்படியே இருக்குது அப்படின்னா, என்னங்க வெடிகுண்டு போட்டது அப்படி தான் சார் சொல்கிறாங்க, உண்மையே தெரியல. அந்த ஊர் ஜனங்க அந்த தெருவில் இருக்குது, குறுகலான தெரு.
அந்த ஊருக்காரங்களுக்கே தெரியல, அந்த அந்த அங்கே குடியிருக்கவங்களுக்கு தெரியல, அண்ணாமலைக்கு தெரிஞ்சிருக்கு. அப்புறம் தான் பிடிச்சாங்க. அவரை உள்ள தள்ளி மாற்று முடிஞ்சு போயிடணும். பெட்ரோல் வெடிகுண்டு 10 இடத்துல போட்டாருமா கோயம்புத்தூரில். கரெக்டாக பாஜகவினர் வீட்டுக்கிட்ட போகும், உருண்டுட்டு போகும், ஆனால் வெடிக்காது. அது மாதிரி ஒரு வெடிகுண்டு பண்ணார். அப்புறம் தான் தெரிஞ்சு போச்சு இவராக தான் போட்டுக்கிட்டு இருக்காரு தெரிஞ்சு போச்சு. ஒன்றிய அரசனுடைய ஆளுங்கிறதெல்லாம் பேசாமல் விட்டாங்க. அப்படி தான் தப்பிச்சார். என்ன பெட்ரோல் வெடிகுண்டு வந்து நீங்கள் வரலாற்றை பார்த்தீங்கன்னா, ஹங்கேரி வந்து ரஷ்யாவுக்கு எதிர்ப்பாக நடத்தின போராட்டத்தை தான் பெட்ரோல் வெடிகுண்டு முதல்ல கண்டுபிடிச்சாங்க. ரஷ்யா டேங்கெல்லாம் உள்ளே வருது. அந்த டேங்க்கில் வந்து எல்லாம் உள்ளே இருப்பாங்க, வெளியில் ஆளுங்க இது அந்த கண்ணாடி வழியாக தான் பார்த்துருக்கோம். அந்த இளைஞர்கள் அப்படியே அந்த டேங்க் மேலே ஏறி அந்த மூடியை திறந்து பெட்ரோல் வெடிகுண்டை உள்ளே போட்டு மூடிட்டாங்க. டேங்கெல்லாம் செதறிடுச்சு. ரஷ்யா காலில் விழுந்துருச்சு. பெட்ரோல் வெடிகுண்டுகளை வந்து ஒரு ரஷ்யாவை கால் அடியில் உழுவ வச்சது ஹங்கரி. அப்படி நான் நினச்சிக்கிட்டு போனாக்கா, சின்ன பையன் சிறுநீர் கழிச்ச மாதிரி இத்தனோண்டு கருப்பு வட்டம் பெட்ரோல் வெடிகுண்டு வெடிச்சு தான். அது அவர் அண்ணாமலை அப்படியே சீரியஸாக ஒரு பாரு. யாரை ஏமாற்ற பார்க்குறீங்க? யாரை ஏமாற்ற பார்க்குறீங்க? அதே மாதிரி தான் இப்போ அந்த இடத்துல இது இன்னைக்கு வரல அந்த இடத்துல அந்த நெருப்பு விழுந்ததுக்கான இதை செய்தி எந்த பேப்பர்லையும் காணும், உங்கள்கிட்டையும் காணும். நீங்கள் தான்
ஓ, பிஜேபி மாதிரியான ஏமாத்து வேலை TVK அவர்களும் பண்ணிட்டு இருக்காங்க.
அவங்கக்கிட்ட இருக்கவங்க தாங்கம்மா. அந்த ட்ரைனிங் தானே, அவங்க ட்ரைனிங் தான். பெட்ரோல் வெடிகுண்டு இருக்கும்போது அவங்க கூரை கொட்டையை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சீன் ஒன்று தான், ஆயுதம் தான் வேறு. அன்றைக்கி பெட்ரோல் வெடிகுண்டு, இன்றைக்கி பெட்ரோல் இல்லை, அதனால் இது செலவு குறைச்சாலும் இது பண்ணி உடனே தாவக்கா வந்து அங்கே நிற்கிதான். உதவி செய்கிறவன் நான் கட்சின்னு சொல்லிட்டா வந்து செய்வான். அந்த நேரத்தில் தண்ணி எடுத்து ஊற்றுறதுக்கு தானே ஓடுவான். நான் தவெக விஜயனுடைய தொண்டைன்னு சொல்லிட்டு ஓடி ஓடி போய் ஊற்றுனானா எப்படி வந்தது இது? அசிங்கமா இல்லை? இப்படி ஒரு கட்சியை வளர்த்தணுமா நீங்கள்?
இந்த பாராட்டு விழால வந்து விஜய் அவர்கள் சொல்லியிருந்தாரு, ஜாதி பார்த்து ஜாதி ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்க, கொள்ளையடிச்ச காசை தான் உங்ககிட்ட திரும்ப கொடுக்க போறாங்க, உஷாரா இருங்க, மறுபடியும் மாட்டிக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. யாரை குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு?
தெரியாது.
உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும், சொல்லுங்க.
ஏன்னா நான் சொல்கிற அனுமானத்தை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? அவருடைய ப்ரொடியூசர்ஸை பற்றி சொல்லியிருக்கார்.
எப்படி சார்?
ஏன் உடனே ஏன் அப்படியே நொந்து போய் எப்படி சார் ஏன்
ப்ரொடியூசர் எப்படி சார்?
இவர் இப்போ ஒரு படத்துக்கு எவ்வளோ வாங்குறாரு?
எனக்கு தெரியாது சார், உங்களுக்கு தெரியும்.
இந்த இது அவ்வளோ அழகாக வந்து யாருன்னு கேட்குற அளவுக்கு உங்களுக்கு விவரம். ஒரு படத்துக்கு 150 கோடி ரூபா வாங்குறதா சொல்கிறாங்க. அப்போ அந்த படத்துக்கு மொத்தமாக எவ்வளோ செலவாயிருக்கும்? 1000 கோடி செலவாயிருக்கும். அந்த 1000 கோடி அந்த தயாரிப்பாளருக்கு எப்படி வந்தது? அந்த காசை சம்பாதிக்கிற என்ன தொழில் செஞ்சு அந்த 1000 கோடி அவருக்கு வந்தது? அதில் இவர் எப்படி அந்த படத்தை எடுத்தார்?
நேர்மையான வழியில் வந்தது அது. 150 கோடி இவருக்கு கொடுத்தார், வருமான வரி கட்டுனாரா? சர்டிஃபிகேட்டை காட்டுங்க.
சார், ஆனா எனக்கு என்னவோ திமுக சொல்லியிருப்பாரு.
திமுகன்னு நீங்கள் அதுக்கு தானே இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, அதுக்காக தானே உங்களை அசைன் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. திமுக மேலே பழி போடணுங்கிறதுக்கு தான் அனுப்பிச்சிருக்காங்க. இவ்வளோ
ஏன்னா அவர் டைரக்டா சொல்லிட்டாரு சார். டைரக்டா இவங்க தான் இப்படி பண்றாங்க, dmk தான் இப்படி பண்றாங்கன்னு சொல்லிட்டாரு.
அதை தான் நானும் சொல்கிறேன். தயாரிப்பாளர் தான் அந்த ஆள், அவரை வந்து திமுகன்னு சொல்கிறேன். அந்த தயாரிப்பாளருக்கு 1000 கோடி ரூபாய் எப்படி வந்தது? அந்த வருமானத்துக்கு வழி சொல்லுங்க. நீ 150 கோடி ரூபா வாங்கினியா, அதுக்கு வருமான வரி கட்டுனியா? நீ கட்டியிருக்க மாட்டேங்கிறதுக்கு என்ன ஆதாரம்னா, நீ ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்கின 60 கோடி ரூபாயில், அதுக்கு இறக்குமதி வரி கட்ட மாட்டேன்னு சொல்லி கேஸ் போட்டவன் நீ. வந்து வருமான வரி கட்டியிருப்பியா? நீ பதில் சொல்லு. அந்த 150 கோடி ரூபாய்க்கு வருமான வரி கட்டினதுக்கான ஆதாரத்தை வந்து இதை காட்டு. ஊழல் வந்து சம்பாரித்த பணம்னு சொல்றீ, எந்த இடத்துல என்னென்ன ஊழல் நடந்ததுங்கிறத கணக்கு காட்டு. உனக்கு தான் அவ்வளோ தெளிவாக தெரியுது. ஊழல் கொள்ளையடித்த காசுங்கிறது கணக்கு வச்சுக்கிற மாதிரி பேசுகிறல்ல, அந்த கணக்கை காட்டு. அந்த கட்சி வாங்கின ஊழல் கணக்கை காட்டு, இப்படி கொள்ளையடிச்சிருக்காங்கன்னு காட்டு, அதுக்கான ஆதாரத்தை கொடு. இதெல்லாம் வந்தால் நான் வந்து இந்த ஊழலெல்லாம் நான் ஒழிப்பேன்னு சொல்லி சத்தியம் பண்ணு. என்னுடைய கட்சிக்காரர்கள் வேட்பாளர்கள் வந்து ஒருத்தருக்கு ஒரு பைசா எலெக்ஷனில் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லி சத்தியம் பண்ணு, பார்க்கலாம். என்னுடைய ஆட்சியில் ஒரு ரூபா ஊழல் நடந்ததுன்னா நான் என்னை சவுக்கால் அடிங்கன்னு சொல்லி பார்க்கலாம்.
சவுக்கலாடி பண்ணோடனே எனக்கு அவர் ஞாபகம் போகுது.
அவ்வளோதான்.
ஓகே.
எழுதி கொடுத்த வாசனத்தை அவர் படிச்சுட்டு போயிட்டார், விஷயம் தெரியாமல் பேசிட்டு போகிறார். அவரை போய் விடுங்க, என்ன அவர் பாவம், நான் அரசியலுக்கே வரல, சரியாக வரல, சும்மா இது.
ஆமா சார், அவர் இல்லைன்னா தமிழ்நாட்டுல பாஜகன்ற ஒரு பேரே வந்திருக்காது.
ஏன்
நிறைய தெரியப்படுத்தினார் பாஜகவை.
பாஜகவுக்கு விளம்பர ஏஜென்ட்டாக தான் அவர் இருக்கிறாரு. ஏதாவது அதெல்லாம் பாஜகவோட பி டீம் சி டீம் அவ்வளோதானே. ஆனால் பழனிசாமி சரியாக வரல, இவர் சீமானுக்கு காசு கொடுத்து தண்டமாக போச்சு. சரி, இப்போ இவரையாவது இது பண்ணி பார்த்தாங்க, இவரும் சரியாக வரலங்கிறதுக்காக தானே அஜித்துக்கு வந்து பத்மபூஷன் பட்டத்தை கொடுத்தாங்க. உனக்கு பதிலாக அவரை தூக்கி விடுவேன்னு மிரட்டி பார்த்தாங்க, அவர் அதுக்கும் பச்சை இல்லை. உடனே அப்புறம் ரஜினிகாந்தை விட்டு தீவிரவாத தாக்குதலுக்கு சப்போர்ட்டாக பேசு அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க, அவரும் சரியாக வரல. ரஜினிகாந்த்லேருந்து அவங்க வரிசையாக ட்ரை பண்ணிக்கிட்டே வந்து இந்த கடைசியாக vijay வந்து நின்று இருக்காங்க, அதுவும் சரியாக வரல. அவங்களுக்கு ஒரு அழுத்தம் இருக்குது, பாஜகவுக்கு ஒரு பெரிய அழுத்தம் இருக்குது, எங்கெங்கேயோ போய் மாட்டிக்கிட்டாங்க, வெளியே வர முடியாமல் தவிக்கிறாங்க. அதனுடைய விளைவு தான் பழனிசாமி கிட்ட போய் நிற்கிறாங்க, vijay கிட்ட போய் நிற்கிறாங்க, அஜித்துக்கிட்ட போய் நிற்கிறாங்க, ரஜினி கிட்ட போய் நிற்கிறாங்க, தடுமாறுறாங்க. அவங்களுக்கு இருந்த அழுத்தத்தினால தான் ஒவ்வொருத்தரையும் போட்டு இது பண்ணுறாங்க. அவங்க தொந்தரவு தாங்காமல் தான் இவங்களாம் பதில் பேசிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி இவங்க பேசுறது நமக்கு புரியுறது என்னன்னா, பாஜக மிகப்பெரிய அழுத்தத்தில் சிக்கிக்கிட்டு இருக்குது. கண்ணுக்கு தெரியாத ஒரு அழுத்தம் ஏதோ வந்து அவங்களுக்கு இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்திருக்குது. அதில் மாட்டிக்கிட்டு அவங்க முடிக்கிறாங்க. வெளியே வர்றதுக்கு தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால தான் அஜித் போன்றவர்களும் vijay போன்றவர்களும் தமிழ்நாட்டு அரசியலில் பேச வேண்டிய நிலைமைக்கு ஆளாக இருக்காங்க. அதுதான் காரணம்.
ஓகே சார், எங்களோடு இருந்து இவ்வளவு நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கி உங்களோட கருத்துக்களை பகிர்ந்ததுக்காக ரொம்ப நன்றி சார்.